Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி மதிய உணவுக்கு ஒரு குழம்பு ரசம் தான் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியாக, சிம்பிளாக, அதே சமயத்தில் நல்லா டேஸ்ட்டாக. சளி பிடிச்ச வாய்க்கு கொஞ்சம் ஒரு தூதுவளை ரசம் பண்ண போகிறேன். கூடவே வந்து ஒரு தக்காளி கடையல் பண்ண போகிறேங்க. இந்த தக்காளி கடையல் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. அம்மா ஊரில் அடிக்கடி செய்வாங்க. இது வந்து கொங்கு நாட்டு தக்காளி கடைசல் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம சாதாரண டிஃபனுக்கு வந்து சோம்பு போட்டு கடைவோம். நம்ம வந்து இன்றைக்கி சீரகம், பூண்டு எல்லாமே போட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க, இந்த தக்காளி கடையிலும் தூதுவளை ரசமும் எப்படி செய்யறது பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க உங்களுக்கு சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவையாங்க. இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த லிஸ்ட்டில் இருக்க பொடி வகைகள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணலாங்க.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற தக்காளி கடையலுக்கும் இந்த தூதுவளை ரசத்துக்கும் தேவையான பொருட்கள் எல்லாமே இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி கடையலுக்கு நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி 6 எடுத்து இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடிக்கும் ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாங்க. சின்ன சின்னதாக இருந்தால் நம்ம முழுசாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய வெங்காயத்தெல்லாம் நம்ம நறுக்கிக்கலாம். நறுக்கும்போது இந்த குழம்புக்கு நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிக்கிட்டால் நல்லாயிருக்கும். பூண்டு ஒரு 6-7 பல் வந்து தட்டி வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா, அப்புறம் மசாலா தூள்லாம் நான் என்ன போடுறேன்னு போடும்போது சொல்கிறேங்க. தூதுவளை ரசத்துக்கு ஒரு 7 இலை இந்த மாதிரி தூதுவளை இலையை எடுத்து வச்சுருக்கேங்க. இது எங்கள் வீட்டில் செடியிலேயே வந்தது தான். கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அப்புறம் நுணுக்கிறதுக்கு இந்த மாதிரி சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி, பூண்டு, காஞ்ச மிளகா இது எல்லாமே எடுத்திருக்கேன். புளி தண்ணி, அதாவது புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, இவ்வளோதாங்க ரசத்துக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தக்காளி கடையில் தாளித்து விட்டுறலாம். இப்போ தக்காளி கடையில் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் ஏற்றிட்டேங்க. இந்த மாதிரி கெட்டி குண்டாவாக வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் கடையிறப்ப. இதெல்லாம் கடலை எண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்குங்க. கடலை எண்ணெய் தேவைக்கு விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. சும்மா ஒரு 5-6 வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாங்க. இப்போது பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சது சேர்த்துக்கலாங்க. இதுலேயே சின்ன வெங்காயம் சேர்த்துடலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்யும்போது சின்ன வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பூண்டையும் இந்த மாதிரி தட்டி சேர்த்தீங்கன்னா தான் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதே சமயத்தில் வெங்காயம் கருகவும் இல்லை, நல்லா வதங்கியிருக்கு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு அதிகமாக மஞ்சள் தூள் சேர்க்கக்கூடாது. சாம்பார் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
மல்லித்தூள் ரொம்ப குறைவான அளவு சேர்த்துங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சாம்பார் தூளும் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான எல்லாமே சேர்த்துட்டோங்க. தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இந்த தக்காளி வெந்துட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ அடுப்பை நல்லா சிம் பண்ணிடலாம். இந்த தக்காளி பொறுமையாக வேகணுங்க, நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்காக ஒரு மூடி போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாங்க. நம்ம இடையில ஒரு முறை கூட பெரட்டி விட்டுக்கலாம். நான் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சே 10 நிமிஷம் வேக விட்டுட்டேங்க. இடையில ஒரு முறை பெரட்டி விட்டுட்டேங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம மத்து வச்சு கடைஞ்சிடலாங்க. என்ன தான் நம்ம கரண்டியில் கடைஞ்சி விட்டாலும் அந்த மத்தில் கடையிற மாதிரி இருக்காதுங்க. இப்போ நான் அடுப்புலேருந்து இறக்கிட்டு கீழே வச்சு தான் இந்த மாதிரி மத்தில் கடைஞ்சி விட்றேங்க. இந்த மாதிரி மத்தில் கடையும் போது நல்லா நைஸாக நமக்கு தக்காளி கடைசல் கிடைக்குங்க. நம்ம கரண்டிலையும் கடைஞ்சி விடலாம், இருந்தாலும் இந்த மத்தில் கடையிற டேஸ்ட் வராதுங்க. அந்த காலத்துலலாம் வந்து சட்டியில் வச்சு கடைவாங்க இந்த மாதிரி. பாருங்கள், இப்போ நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக வெந்நீர் விடுறேங்க. என்ன தான் நம்ம மறுபடியும் கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னாலும் வெந்நீர் விட்டுக்கிட்டால் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மறுபடியும் ஒரு நிமிஷம் அடுப்பில் ஏற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெந்நீர் விட்டதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற பக்குவம் கிடச்சிருக்கு நமக்கு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளோட தக்காளி கடையல் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ரசத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாங்க. சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி இதில் போட்டிருக்கேன். நீங்கள் சுக்கு ஒரு பீஸ் இருந்தால் போட்டுக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சுக்கு பொடி சேர்க்க போகிறேன். இதை வந்து நம்ம ட்ரையாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை தூதுவளை சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ ரசத்துக்கு நான் சொன்ன மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பூண்டு, காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி நான் சின்ன உரல்ல தட்டி வச்சுக்கிட்டேங்க. இதை தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இப்போது புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். இதுலேயே ஒரே ஒரு தக்காளியை கரைச்சிக்கலாங்க. இப்போது தக்காளியை நான் கையிலேயே நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டேங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் கையிலேயே சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாங்க. இப்போ இதில் அரிசி கழுவுன கழநீர் தண்ணி சேர்க்குறேங்க. எதுக்கும் நம்ம வடித்து ஊற்றிக்கலாம்.
நீங்கள் புளிப்புக்கு பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ நம்ம ரசம் தாளிச்சிடலாங்க. இப்போ நான் ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டேங்க. எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாங்க. இந்த காஞ்ச மிளகாய் பூண்டு தட்டி வச்சது சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்துடலாம். இந்த அரைச்ச விழுது சேர்த்து ஜஸ்ட் சும்மா ஒரு பெரட்டு பெரட்டுனா போதுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. நம்ம கலக்கி வச்சுருக்க ரசக்கலவை சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக சுக்கு பொடி சேர்த்துக்கலாங்க. சுக்கு வந்து சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி ரசம்லாம் செய்யும்போது சுக்கு சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் கொதித்து வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரசம் நல்லா நுரைச்சி வருது. கொஞ்சமாக ஃபைனலாக கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாங்க. இப்போ நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த தூதுவளை ரசம் சளிக்கெல்லாம் ஒரு அருமருந்துன்னு தான் சொல்லணுங்க. சளி இருக்கும்போது இந்த மாதிரி ரசமெல்லாம் வச்சு சாப்பிட்டா சளி இருந்த இடம் தெரியாமல் போயிருங்க. இப்போது கமகமாக வாசத்தோட தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் தக்காளி கடையல், தூதுவளை ரசம், கூடவே கொஞ்சமாக வாழைத்தண்டு பொரியலுங்க. அப்புறம் கொஞ்சம் வடகம் கொத்தவரங்காய் வத்தல் பொரிச்சிருக்கேன்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் அவர் எங்கள் மாப்பிள்ளை எல்லோரும் வெளியில் போயிட்டாங்க. அதனால் நானும் எங்கள் பொண்ணு மட்டும்தான். அதனால் தக்காளி கடைஞ்சி ரசம் வச்சுட்டேங்க. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சிம்பிள் சமையலுங்க. இந்த தக்காளி கடையல் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. அது நம்ம சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கிறதால அந்த மணத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. என்னங்க இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த தக்காளி கடையிலும் இந்த தூதுவளை ரசமும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.